செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
தோத்துட்டேனே கதறி எழுத கமல், விஜய்க்கு மரண பீதியை கலப்பி அதிர்ச்சி அளித்த கமலின் அற்புத உரையைத்தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க போறோம். முதல்ல கமலஹாசன் அவர்கள் நான் ஏன் தோத்தேன் அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்றாரு. முதல்ல கேட்டு வந்துருங்க.
தோத்து போன அரசியல்வாதி பேசுறார் விடியான்றது அப்படின்பாங்க. நான் எப்படி தோத்து போனேன் என்பதை நான் உணர்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் இருபது வருடத்துக்கு குறைந்தபட்சம் இருபது வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும். அது வர தவறினேன் என்பதுதான் எனக்கு தோல்வியாகப்படுகிறது.
கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இருபது வருஷத்துக்கு முன்பாகவே அரசியல் களத்துக்கு வந்திருக்கணுமா? அவரை யார் தடுத்தது? கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்காக? இருபது வருடத்துக்கு முன்பாக நீங்க அரசியலுக்கு வந்தாலும் தோத்திருப்பீங்க. ஏன் தெரியுமா? நீங்க பேசுறது யாருக்குமே புரியல. ஒரு அரசியல்வாதிக்கு மிக மிக முக்கியம் கொள்கை. அந்த கொள்கையை மக்களுக்கு புரிய வைக்க தெளிவான பேச்சு தேவை. நீங்க உங்க கட்சியினுடைய எட்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசுறீங்க. ஆனா நீங்க பேசுறதை கேட்டு அங்க இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளமோ அல்லது தொண்டர் பட்டாளமோ கைத்தட்ட முடியல. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய பேச்சு தெளிவா இருக்குது. நீங்க பேசுறது உங்களுக்கே புரியுதா என்பதே தெரியல. அதனால ஒரு அரசியல்வாதிக்கு பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க தோத்ததுக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நீங்க தோத்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஆளை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்தீங்க. அவங்க யாரு? அதிமுக காரங்க. திமுகவுடன் சேர்ந்துக்கிட்டு அதிமுகவை தோக்கடிச்சிட்டீங்க. மேட்ரு முடிஞ்சுது. அதனால உங்க கட்சிக்கான தேவை இந்த மண்ணில் இல்லை. அதனால தோத்து போட்டீங்க. நீங்க அதிமுகவை தோக்கடிக்கணும்ன்ற எண்ணத்துல வந்தீங்க, தோக்கடிச்சிட்டீங்க. ஆனா மக்களை வந்து முன்னேற்ற வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு வந்திருந்தீங்கன்னா நீங்க அரசியல் களத்துல தொடர்ந்து பயணித்திருப்பீங்க. ஆனா மக்கள் சேவைக்காக வராம என் படத்துக்கு எவன் தடையா இருந்தானோ அவனை அடுத்த தேர்தலில் சோலி முடிக்கிறேன் பார் அப்படின்னு திமுகவுடைய பொருளாதாரத்துல திமுகவுடைய பலத்துல நீங்க அரசியல் கட்சி தொடங்குனீங்க. அதனால தான் உங்க கட்சியும் வெற்றி பெறல, நீங்க அரசியல் களத்துல நிக்க முடியல. அதனால தான் ஊரே உங்களை பார்த்து தோத்த அரசியல்வாதி என்று சொல்றாங்க. அப்படி தோத்த அரசியல்வாதி என்று சொல்லுகின்ற போது பொதுமக்கள் மத்தியிலும் சரி உங்க தொண்டர்கள் மத்தியிலும் வந்து ஐயோ என்ன தோத்த அரசியல்வாதி என்று சொல்றாங்கன்னு சொல்லிவிட்டு முக்காடு போட்டு அழுவுறீங்க. இதுக்கு காரணம் பொதுநலம் அல்ல, சுயநலத்துடன் கட்சி தொடங்கினது தான். என்ன ஜெயலலிதா எதிர்த்தாங்க, அவங்க கட்சி அடுத்த தேர்தலை தோக்கடிக்கிறேன் அப்படின்னு வந்தீங்க பாருங்க. அதுதான் நீங்க தோல்வி அடைவதற்கான மிக முக்கிய காரணமாக அமைந்தது.
அது மட்டும் கிடையாது, அந்த கூட்டத்தில் ஒரு சிரிக்கும்படியான ஒரு வார்த்தையை சொல்றார். என்ன வார்த்தைன்னா, விஸ்வரூபம் படத்துக்கு மிகப்பெரிய கூட்டம் கூடிச்சான். ஆனா இப்போ கட்சி தொடங்கின பிறகு அந்த அளவுக்கு கூட்டம் கூடவே இல்லையாம். அதன் மூலமாக அவர் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாராம், ரசிகர் என்பது வேறு, தொண்டர்கள் என்கின்றவங்க வேறு. ரசிகர் என்கின்ற பொழுது எந்த கட்சியிலிருந்து வேண்டுமானாலும் ஆட்கள் வருவாங்களாம். ஆனா தொண்டர்கள் என்கின்ற போது இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு உழைக்க வேண்டும் என்கின்ற மட்டும்தான் வருவாங்க. அதனால ரசிகர் என்கின்றவங்க வந்துட்டாங்களே, இவங்க தான் தொண்டராக இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எவனா கட்சி நடத்த ஆரம்பிச்சானா அவனுக்கு என் போன்ற நிலை தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நல்ல காலம் கமலஹாசன் இந்த விஷயத்தை எட்டு வருஷம் பொறுத்து தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு இப்பதான் வருகின்றார். அவருக்கு கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்கின்றார். அப்பா விஜய, உன்னை பார்க்கறதுக்கு எக்கச்சக்கமா கூட்டம் கூடுது, அதனால அரசியல் களத்தில் அடுத்தது நாம தான் முதலமைச்சர் அப்படின்னு நினைச்சிட்டு வராத. உன் படத்தையும் உன்னையும் பார்க்கறதுக்கு எவன் வேணாலும் வருவான், நடிகர் வடிவேலுக்கு வந்த மாதிரி. ஆனா அத்தனை பேரும் ஓட்டு போடுவான்னு நினைக்காத. நான் ஒவ்வொரு நாளும் அப்படி நம்பி தான் அரசியல் கட்சி தொடங்கி இன்னைக்கு தோத்து போய் திமுக மேலவை எம்பி குடுறான்னா கூட உனக்கு தரணுமா, கொடுத்த வாக்குறுதியை கூட அது நிறைவேற்றுமா நிறைவேற்றாதா என்று கூட தெரியல. அதனால உன்னை நம்பி வந்தீங்கன்னா உன் கூட இருக்கிறவங்க அத்தனை பேர் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு வராத. இனி களத்தில் இறங்கி தான் நமக்கான தொண்டர்களை உருவாக்கணும். இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தா ஓட்டு போடுவான்னு நான் நினைக்க மாட்டேன். நான் புதுசாக எனக்கு ஓட்டு போடுறேன் உருவாக்க போறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வா. இருக்கிறவனே போதுன்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா நான் அழிஞ்ச மாதிரி நீ அழிஞ்சு போடுவே. நான் வந்து திமுக என்னை காப்பாத்தின்னு நினைச்சேன், ஆனா மேலவை எம்பி கூட கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சேகர் பாபுவும் உதயநிதி ஸ்டாலினும் மாத்தி மாத்தி வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்கப்பா. ஆனா
இந்த வருடம் நமது குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது. அடுத்த வருடம் உங்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஏப்பா திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்பா, உனக்கு என்னப்பா நாடாளுமன்றத்துக்குள்ள நோயினும் அவ்வளவுதானே, நாங்க தரம்பா ஒரு எம்பி அப்படின்னாங்க. இன்னைக்கு அடுத்த முறை வாய்ப்பு தட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னிடம் பேரம் பேசுறாங்க. சோ தன்மானம் என்பது அரசியல்ல முக்கியம்தான். ஆனா உனக்கு ஆதரவு இருந்தான்னா அந்த தன்மானமே மிஞ்சும். இப்ப பாரு, திமுகவை தூக்கி பிடிச்சதுனால என் தன்மானத்துக்கே கேள்விக்குறி ஆகி போச்சு. அதனால யாரை நம்பியும் அரசியலுக்கு வராத, உன் கூட இருக்கிறவங்க கூட உனக்கு ஓட்டு போடுவான்னு நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு எப்பா பெருங்கூட்டம் இருக்குது, அடுத்தது நம்ம தான் முதலமைச்சர் என்று நினைக்கக்கூடிய விஜய்க்கு மரண பீதியை கிளப்பியிருக்கிறாரு நம்முடைய கமல். நல்ல அனுபவத்தை சொல்லியிருக்கிறார்.
அப்புறம் கமலஹாசன் அவர்கள் தோப்பதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா அந்த எட்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் கமலஹாசன் பேசுகின்ற போது ஒரு வார்த்தையை சொல்லுவார். இந்த பார், அரசியலுக்கு நான் ஏன் வந்தேன் தெரியுமா? கை கட்டி வேடிக்கை பார்ப்பதற்கோ இல்ல கை தட்டி ரசிப்பதற்கோ நான் வரல, நான் வந்து இருக்கின்ற அவலங்களை தட்டி கேட்பதற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிறார். தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயம் நடந்துச்சு, என்னைக்காவது மக்கள் பிரச்சனை முன்னிறுத்தி ஒரு போராட்டம் நடத்திருப்பியா அந்த எட்டு வருஷத்துல? இல்ல எத்தனை அறிக்கை வெளியிட்டிருப்பீங்க? எத்தனை பேர் போராட்ட களத்துல வந்து திமுகவை எதிர்த்திருப்பாங்க? அப்படி திமுகவுக்கு எதிராக போராடக்கூடியவங்களுக்கு பின்னாடி வந்து நான் இருக்கிறேங்க, நீங்க போராடுறீங்க, உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாம நான் பாத்துக்கிறேங்க அப்படின்னு போராடக்கூடியவங்களுக்கு பின்னாடி இருந்து ஏதாவது செஞ்சிருக்கியா? சாப்பாடு கொடுத்துருக்கியா? தண்ணி கொடுத்துருக்கியா? காசு கொடுத்துருக்கியா? போராட்ட களத்துல நீங்களும் வரமாட்டீங்க, போராடுறவங்களுக்கு ஆதரவா இருக்க மாட்டீங்க, தவறு செய்கின்ற போது கண்டிக்க மாட்டீங்க. பாலியல் வன்புணர்வுகள், கொள்ளை, கொலை, மலையை உடைச்சி எடுத்துக்கிட்டு போறான், மருத்துவ கழிவுகள் கொட்டுறான், எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரியல இந்த எட்டு வருஷத்துல. ஆனா நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்பாக வந்திருந்தேன்னா ஜெயிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்ற. நீ இருபது வருஷத்துக்கு முன்பாக இல்ல, நாற்பது வருஷத்துக்கு முன்பாக கூட நீ அரசியலுக்கு வந்திருந்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைக்காக களத்துக்கு வராத போது அந்த மக்கள் உங்க பின்னாடி நிக்க மாட்டாங்க. இதுதான் விஜய் அவர்களுக்கு நாம சொல்றது. இன்னும் கூட நாங்க வந்து பால்கனி அரசியல் பண்ணுவோம், மாடி மேல நின்றுகிட்டு தொண்டர்களுக்கு கையாட்டுவோம், களத்துக்கு இறங்கி வர மாட்டோம் அப்படின்னு எவன் நினைச்சாலும் சரி, அவனுக்கு தமிழக மக்கள் மரண அடி கொடுப்பாங்க. அதனால இவர் கை கட்டி வேடிக்கை பார்க்க வரலையாம். திமுக ஆட்சியில ஏகப்பட்ட அவலங்கள் தொடருது, எல்லாவற்றையும் கை கட்டி வேடிக்கை பார்த்து விட்டு கைத்தட்டி ரசித்து விட்டு நான் அதுக்காக வரல என்று சொன்னா இங்க இருக்கின்ற மக்கள் எல்லாம் கேனையன்னு நினைச்சீங்களா? அதுலயும் மக்கள் நீதி மையத்துடைய லோகோ இருக்கும், இப்படி கையை பிடிச்சிருப்பாங்க ஒருத்தர் ஒருத்தர். அந்த கை இணைப்பை பற்றி கமலஹாசன் சொல்லுகின்ற போது இப்படிதான் ஒவ்வொரு மாநிலத்தையும் கையோடு கை சேர்த்து நம்ம தேசத்தை ஒருங்கிணைத்து தைப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன் அப்படிங்கிறாரு. திமுக கிட்ட இருந்துகிட்டு திமுக கூட்டணி தருகின்ற எம்பி பதவியை வாங்கிக்கிட்டு நீங்க இந்தியாவை தைத்து ஒன்னாக்க பாக்குறீங்களா? திமுக ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தனிநாடு கேட்டவங்க, இன்னைக்கும் மாநில சுயாட்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா கூட தமிழகத்தில் இருக்கிறவங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடையா நிக்கிறவங்க அவங்களா கூட இருந்துகிட்டு தேச ஒற்றுமையை பற்றி பேசுறாரு. திமுக கிட்ட இருந்துகிட்டு பெரியாரை பற்றி பேசலாம், ஆனா இந்த எட்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் காந்தியாரை பற்றி பேசுறாங்க. நான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று வரலைங்க, முதல்ல இங்க இருக்கிற அத்தனையும் மாற்றி அமைப்பதற்காக வந்தவேன் அப்படிங்கிறாரு. எட்டு ஆண்டு காலமாக நீ என்னத்தான் மாற்றி அமைச்ச சொல்லு பார்க்கலாம். ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருப்பியா? எதிர்க்கு இருக்கிறவன் எதுவும் கேள்வி கேட்க மாட்டான்.
கமலஹாசன் பேச கேட்கறதுக்காக வந்திருக்கிறா அப்படின்றதுக்காக கதை கதையை அவுத்து விட்டா எங்களை மாதிரி கேள்வி கேட்கறது நிறைய பேர் இருப்பாங்க. கல யதார்த்தத்தை பேசணும் கமலஹாசன். அதாவது காந்தி வந்து எந்த பதவிக்கும் ஆசைப்படலையாம், ஆனா இன்னைக்கும் பேசப்படுகின்றாராம். பெரியார் எந்த பதவிக்கும் ஆசைப்படலையாம், இன்னைக்கும் அவர் பேர்ல யூனிவர்சிட்டி இருக்குதா, அவர் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா பல பேர் ஆட்சி நடத்துனாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஆளாக இருப்பே அப்படிங்கிறார். சரி, பெரியார் காந்தி மாதிரி நீ என்ன தமிழகத்துக்கு பண்ணிட்ட? ஒன்னே ஒன்று பண்ணியிருக்கிறாராம். நாற்பது வருஷத்துக்கு முன்பாக ரத்த தானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்கத்தை தொடங்கி வச்சாராம். இன்னைக்கு பல கட்சிகள் அதை செய்யறாங்களாம். ஆனா எனக்கு தெரிந்து கமலஹாசன் அவர்கள் இந்தியா முழுவதும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்திருக்கார். ஆனா அந்த மாற்றம் நல்லதா கெட்டதா என்பது பற்றி போக போக தெரியும். என்ன தெரியுமா, நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கான உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாரு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகளும் திமுகவும் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்தை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இலவசங்கள் போக போக வரி சுமையானது அதிகரிக்கும். வரி சுமை அதிகரிக்க அதிகரிக்க மக்கள் ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது கோபப்படுவாங்க, அந்த ஆட்சியை தூக்கி வெளியே போடுவாங்க. அதனால ஆயிரம் ரூபாய் இலவசமா கொடுப்போம் என்ற முதல் வார்த்தையை உதித்ததே கமலஹாசன் தான். அந்த ஒரு விஷயம் மட்டும் அவர் சொன்னது பளிச்சிருக்குது, மற்றது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பழிக்கவே இல்லை. அது மட்டும் கிடையாது, மோடி அவர்களை விமர்சனம் பண்றாராம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் மோடியினுடைய கட்சியான பிஜேபிக்கும் ரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் தானா. இந்தவார் மக்கள் நினைச்சாங்கன்னா இன்னைக்கு நாங்க தான் அண்ணாத்த அப்படின்னு மோடி நினைக்கிறாரு. என்னைக்கு வேண்டுமானாலும் உங்களை தம்பியாக்கிடுவாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் ரெண்டு சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம் அப்படின்னு வந்து கமலஹாசன் சொல்றாரு. உன்ன மாதிரி ஃபாரின்லாம் போய் ஷூட்டிங் எடுத்துட்டு அப்படியே வந்தா வீட்டில் உட்காந்துக்கிட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு டிவிகளில் வருகின்ற செய்தியை பார்த்துட்டு ஒரு அறிக்கை கூட விடாம ஆண்டு விழா என்ற உடனே மைக்கை பிடிச்சி பேசினா என்னைக்கும் நீங்க அண்ணனாவும் ஆக முடியாது, என்னைக்கும் நீங்க தம்பியாகவும் ஆக முடியாது. ஆனா மோடிக்கு வயது எழுபத்தி நான்கு. ஆனா ஒரு நாள் கூட அவரு லீவ் எடுத்தது கிடையாது அரசாங்க வேலைக்கு. அதே மாதிரி பிரதமர் ஆயிட்டோம் இனிமே போதும் என்று சொல்லிட்டு நாட்டிலேயே உட்காந்துல ஒவ்வொரு நாடா போறார், ஒவ்வொரு அமைப்பிலும் போய் பேசுறாரு, ஒவ்வொரு அமைப்பும் இந்தியாவுக்கு ஆதரவா இருக்க வேண்டும் என்று கேட்கிறாங்க. இப்படி ஓயாமல் உழைக்கிறவன் அண்ணனா இருக்கிறானோ இல்லையோ தம்பி ஆக மாட்டான். உன்ன மாதிரி வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஊரானுக்கு அறிவுரை சொல்லியிருந்தா எவையா உன் கட்சியை ஏத்துக்குவான்? அதனால பேசுறது மட்டும் இருக்கக்கூடாது, செயல்ல இருக்கணும் அப்படின்றதான் கமலஹாசனுக்கு நாம சொல்லுகின்ற ஒரு அறிவுரை. அது மட்டும் கிடையாது, ஏப்பா, அரசியல்வாதியே வந்து பாத்தீங்கன்னா இருமொழி கொள்கை போதும் என்று நினைக்கின்றான். ஆனா அடித்தட்டில் இருக்கக்கூடிய தமிழுக்கு தெரியாதா நான் என்ன படிக்கணும் என்ன படிக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு இங்க வந்து மும்மொழியை திணிக்கிறாங்களாம். நான்லாம் அரை ட்ரௌசர் போட்டுக்கிட்டே போய் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன். அதனால் உணவை ஊட்டுகின்ற போது போதும் என்கின்ற போது குழந்தையே உணவை துப்புகிறது. அது போன்றுதான் நீங்க அதிகப்படியாக மூன்றாவது மொழியாக இந்திய திணித்தீர்கள் என்றால் தமிழன் வெகுண்டெழுந்து விடுவான் அப்படின்னு வந்து கமலஹாசன் பேசுறாரு. மொத்தத்துல திமுக குரலாகவே பேசுறதுக்கு கமலஹாசன் எதற்கு? நேற்று கடலூர்ல முதலமைச்சர் அவர்கள் எல்லாத்தையும் பேசிட்டார். நாங்க வரியை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நீ என்ன பண்ண முடியும் அப்படின்னு மோடி கிட்ட கேட்டுட்டாரு. இரண்டாவது, தேன்கூட்டில் கல் எறியாதீங்க, தமிழனுடைய தனி குணம் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு இடர் வந்தார், தமிழுக்கு ஏதாவது ஒரு இடர் வந்தால் இந்த திமுக இருக்கிற வரைக்கும், இந்த ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் அது ஒருபோதும் நடக்காது. கொடுத்து வாங்குவதுதான் முறை. இந்திய அரசியல் சட்டமும் அப்படிதான் சொல்லுது. ஜிஎஸ்டி மூலமாக எங்க உரிமையை பறிச்சிட்டீங்க, ஆனால் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்றதுக்கு ஒரு செகண்ட் ஆகுமா? என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு பிஜேபி அரசாங்கத்தை பார்த்து தர்மேந்திர பிரதான் அவர்கள், நீங்க புதிய கல்விக் கொள்கையும் பிஎம்சி பள்ளியும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஐயாயிரம் கோடி தரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு முதல்வர் அவர்கள் சவால் விட்டிருக்கிறாருங்க. ஆனால் எப்போது கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் செயல்படாம தமிழக அரசாங்கமானது தனித்து செயல்படுவோம், மத்திய அரசாங்கத்திடம் வரி கட்டணும், அந்த வரியானது பகிர்ந்தளிக்கப்படும் அப்படிலாம் கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா ஒரு குடும்பத்துல அப்பா அம்மா தான் தலைமை தாங்குவாங்க. அந்த தலைமை கிட்ட கொடுத்தாதான் வீட்டில் இருக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் உணவை சரியா பிரிச்சு கொடுப்பாங்க. அதனால தான் இந்திய அரசியல் சட்டமானது மாநிலங்கள் தங்களுக்கென்று ஒரு அரசு இருந்தாலும் எல்லா மாநிலங்களையும் ஒரு சேர வளர்த்தெடுக்கணும். அதனால மாநிலங்கள்ல என்னென்ன வருதோ அது அத்தனையும் இந்தியாவுடைய தாயாக இருந்து எல்லாரையும் வழிநடத்தக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கிட்ட உங்க வரியை கொடுங்க. அது பார்த்து யார் யாரு எவ்வளவு வளரணும், யார் யார் எவ்வளவு வளர்ந்துருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு உணவு போடணும், எல்லாவற்றையும் கணக்கிட்டு அவங்க போடுவாங்க. அப்படி கணக்கிட்டு போடுவதற்கு நாங்க சட்டத்துல வழிவகை செய்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் எல்லாவற்றுக்கும் சட்டம் இயற்றி இருக்கிறாங்க. ஆனா அந்த சட்டத்தை மதிக்காம நீங்க வரி கொடுக்க மாட்டேன்னு என்று சொன்னீங்கன்னா நாளைக்கே உங்க ஆட்சி கலைஞ்சிரும். அதற்கு பிறகு யாரை வச்சு ஆட்சி நடத்தணுமோ அப்படி ஆட்சி நடத்துவாங்க. எப்போதும் ஆட்சி அதிகாரத்துக்கு வராதவன் வார்த்தையை விட்டுட்டு போவான். ஆனா ஏற்கனவே ஆட்சி கலப்பை ரெண்டு முறை அனுபவித்திருக்கக்கூடிய திமுக மத்திய அரசாங்கத்துக்கு வரி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னா நீ என்ன பண்ணுவே என்று கேட்பது நெருப்புடன் விளையாடுவது, இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக பேசுவது. அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் இழப்பதுக்கு ஒன்றும் கிடையாது, அந்த ஆள் பேசிட்டு போடுவான். ஆனா திமுக அப்படி சொன்னா எவ்வளோ இழக்க வேண்டியிருக்குன்னு தெரியுமா? ஆட்சி மட்டுமல்ல, அவருடன் இருக்கக்கூடியவங்க பல பேரை இழக்க வேண்டியதா இருக்கும். அதனால ஏதோ மக்களுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் செயல்படுவது மாதிரி மத்திய அரசாங்கத்தை எதிரியா காட்டி நாங்க நல்லவங்க மாதிரி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி பெறுவதற்காக மீண்டும் மொழி பிரச்சனையை கிளப்புறாங்க. நீங்க உங்க அமைச்சர்கள் எல்லாருமே வந்து மூன்றாவது மொழியாக இந்தி திணிக்கல அப்படின்னு ஒத்துக்கிட்ட பிறகும் ஒரு திட்டத்தை ஏத்துக்கிட்டாதான் அந்த திட்டத்துக்கு பணம் கொடுப்பாங்க என்ற அடிப்படை புரிதல் கூட இல்லாம ஐயோ எங்களுக்கு ஐயாயிரம் கோடி கொடுங்க அப்படின்னு கேட்டா திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்க பணம் தரேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால கமலஹாசன் வேண்டுமானால் என்ன ஏது என்று புரியாம பேசிட்டு போலாம். ஆனா கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய திமுக அரசாங்கமானது வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்ல முடியாது. ஏன்னா ஜிஎஸ்டி என்பது மத்திய மாநில அரசாங்கங்கள் ஒன்று சேர்ந்து எடுத்த முடிவு. மாநில அரசாங்கத்துடைய ஒப்புதல் இல்லாம ஜிஎஸ்டியை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால மக்களை சமாதானப்படுத்த வேண்டும். ரெண்டாவது, மக்கள் பாஜக பக்கம் போயிடக்கூடாது என்பதற்காக என்ன வேணாலும் ஆவேசமா பேசலாம். ஆனால் அவையெல்லாம் சட்டத்தின் முன் நிற்காது. திமுக நிறைய இழப்பை சந்திக்கும். அதனால முதலமைச்சரே இருந்தாலும் சரி அளவோடு பேசுவதுதான் சரியானதாக இருக்கும் அப்படின்றதான் நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நான் தோத்துட்டேன் அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கிறாரு. நான் தோத்துட்டே என்பதை அவங்க தொண்டர்கள் முன்பாக அழுதுகிட்டே சொன்னார் பாருங்க. ஏன்னா ஜெயலலிதா வீழ்த்தணும், அதிமுக வீழ்த்தணும் என்று சுயநலத்தோடு வந்தவன் தொண்டர்கள் முன்பாக இப்படி தலை குனிந்து அழுதுதான் ஆகணும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. திமுக கிட்ட சேர்ந்தா எந்த கட்சிக்கும் சுய அடையாளம் இருக்காது. ஏற்கனவே பதிமூணு கட்சிகள் தன்னுடைய சுய அடையாளத்தை இழந்திருக்கிறது. இப்ப கமலஹாசன் அங்கே போய் சேர்ந்து சுய அடையாளத்தை இழந்திருக்கிறார். ஆனா நாம மீண்டும் விஜய் அவர்களுக்கு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறோம். கமலஹாசன் மாதிரி திமுக குரலாக விஜய் அவர்களே பேசாதீங்க. உங்களுக்கென்று தனித்துவமான செயல்பாடுகளை முன்னெடுங்க. அதனால திமுகவுடன் போனாலும் சரி, திமுக குரலில் போனாலும் சரி, உங்களுக்கு அழிவு நிச்சயம். தமிழகத்தில் அதிமுக தான் அதிக நாள் ஆண்டு இருக்குது திமுகவுக்கு எதிர்குரலை ஒழித்து. அதனால திமுகவுக்கு எதிராகவே பேசுங்க, மக்கள் உங்களை ஆட்சி கட்டில ஏற்றுவாங்க. நிறைய முறை தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவர் கலைஞராக இருக்கலாம். ஆனால் முதலமைச்சர் ஆக போறேன், எனக்கு ஓட்டு போடுங்க என்று கேட்டு அதிக முறை தோத்தது கலைஞர் தான். அதனால மக்கள் திமுக எதிராக தான் இருக்கிறாங்க. அதனால திமுக குரலாக யாரும் பேசாதீங்க, திமுக ஆதரவாக பேசாதீங்க, மக்கள் நிராகரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.